சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் தையிட்டி காணியை விடுவிப்பதாக அரசாங்க அதிபர் வந்து சொல்லியிருக்கிறாரு. நான்கு கட்டங்களாக விடுவிப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதுக்கு பின்னாடி பலருடைய போராட்டங்கள் இருக்கிறது, பலருடைய முயற்சிகள் இருக்கிறது. குறிப்பாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அவர் அர்ச்சுனா அவர்களினுடைய முழு முயற்சி இருக்கிறது. சார், இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி ஆதரவு தாங்க. நான் உங்கள் தோழன் ரதன். தையிட்டி விகாரையினுடைய காணி உரிமையாளர்களை இன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கூப்பிட்டு காய்ச்சிருக்கிறாங்க. யாருன்னு சொன்னால் ஏஜிஏ பிரதீபன் அவர்கள் வந்து கூப்பிட்டு காய்ச்சிருக்கிறாங்க. இதில் வந்து கூப்பிட்டு காய்ச்சது மட்டும் இல்லாமல் இந்த காணிகள் விடுவிப்பது சம்பந்தமாக நிறைய நேரம் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றிருந்தன. அரசாங்க தரப்பில் வந்து அரசாங்க அதிபர், அரசாங்க உத்தியோகத்தர்கள், அதை மட்டும் இல்லாமல் டெக்னிக்கல் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லி எல்லாருமே கலந்து கொண்டாங்க. பொதுமக்கள் சார்பில் வந்து காணியினுடைய உரிமையாளர்கள் கலந்து கொண்டார்கள். அரசியல்வாதிகள் யாரும் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதுக்கப்புறமாக குறிப்பிட்ட காணியினுடைய உரிமையாளர் ஒருவர் வந்து ஊடகங்களிடம் ஊடக சந்திப்பை ஏற்படுத்தி ஊடக சந்திப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. கருத்து தெரிவிக்கின்ற பொழுது தையிட்டி க காணியை விடுவிக்க வேண்டும் என நாங்கள் மூன்று வருடங்களாக போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றோம். ஆனாலும் இதுவரை எந்த முடிவுகளோ தீர்வுகளோ எடுக்கவில்லை. இதுக்கு முன்னர் இருந்த கவர்மெண்ட் ஏஜென்ட், அதாவது வந்து அரசாங்க அதிபர் வந்து பார்த்திங்கன்னா அவரும் ஒரு கூட்டத்தில் வந்து எங்களை கூப்பிட்டு காய்ச்சிருந்தார். காய்ச்சதுக்கு அப்புறமாக அது சம்பந்தமாக எந்த நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து உடனடியாகவே காணிகளை விடுவிப்பதாக, கொஞ்சம் கொஞ்சமாக விடுவிப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த முயற்சி வந்து சந்தோஷமான விஷயமாக பார்க்கப்பட்டாலும் காணியினுடைய உரிமைகள் மக்களுக்கான உரிமையாளர்களின் உரிமைகளின் சான்றுகள் மூலம் நிரூபிக்கப்பட்டு அரசாங்கத்தினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அது வந்து பொறிமுறை குறித்து ஆராயப்பட்டது அப்படின்னு சொல்லி இதன் பொழுது விகார இருக்கும் குறித்த நிலப்பரப்பு தவிர்ந்த ஏனைய காணிகளை விடுவிப்பதற்கான யோசனைகள் மேற்கொள்ளப்பட்டது. இதைத்தான் ஏற்கனவே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவும் சொல்லியிருந்தார். அதாவது வந்து விகாரை இருக்கின்ற காணியை மட்டும் விட்டுட்டு மிகுதி காணியை நாங்கள் வாங்குவோம், வாங்கி கொண்டு அதுக்கப்புறமாக காணிக்கான வழக்குகளை போட்டு நாங்கள் காணியை எடுப்பதா இல்லையா, அது என்ன அடுத்த கட்ட நடவடிக்கை, அல்லது அதுக்கான மாற்று காணியா, அதுக்கான பெறுமதியை வாங்குவதா அப்படின்னு சொல்லி யோசிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். சரி, இது சம்பந்தமாக விகாரைக்கு மேற்கு பக்கம் உள்ள மேற்கு பக்கமாக உள்ள காணிகளை வந்து மிக விரைவில் விடுவிக்கும் யோசனை வந்து முன்வைக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் மிகுதி காணிகள் நான்கு கட்டங்களாக விடுவிப்பதற்கான யோசனைகள் முன்வை முன்வைக்கப்பட்டது. குறித்த விகாராதிபதி வாழுமிடம் உள்ளிட்ட ஏனைய கட்டடங்களை அகற்றி வேறிடத்தை கொண்டு செல்வது ம அதனை கருதியே வந்து இந்த நான்கு கட்டங்கள் வந்து வரையறையாக வகுக்கப்பட்டதாகவும், இதே நேரம் விகாரை அமைந்துள்ள காணி மூன்று தரம் தர தரப்பினருக்குரியதாக இருக்கிறது. ஆனாலும் அந்த காணிக்கான மாற்று காணி குறித்தோ நட்டஈடு குறித்தோ எவ்விதமான தீர்மானங்களோ யோசனைகளோ எடுக்கப்படவில்லை. அத்துடன் இந்த முயற்சி ஒரு யோசனையாகவே இன்று தீர்மானிக்கப்பட்டு துறைசார் தரப்பினருக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. இது இறுதி முடிவாக அல்லது யோசனையாகவே இருப்பதனால் நாம் எதிர்வருகின்ற மூன்றாம் திகதி அன்று தீர்மானித்த வகையில் தையிட்டிக்கு எதிரான போராட்டத்தை திட்டமிட்ட திட்டமிட்ட ரீதியில் வந்து நடத்த உள்ளோம். அத்துடன் எடுக்கப்படும் தீர்மானங்களுக்கும் காணி உரிமையாளர்கள் முழுமையான ஒத்துழைப்பை வழங்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த நபர் சொன்ன விஷயங்கள் வந்து ஊடகங்களில் வெளியாகி இருக்கிறது. இதில் ஏற்கனவே தையிட்டி விகாரையினுடைய பீடாதிபதி அவர் சொல்லியிருக்கிறார், நாங்கள் ஒவ்வொரு பருவம் பௌர்ணமி தினம் அன்றும் நாங்கள் செய்கின்ற பூஜைகளை மட்டும்தான் செய்ய போகிறோம். வேறு எந்த விதமான பிரேராவோ அல்லது வந்து வேறு எந்த சிலை வைப்பதோ கட்டடங்கள் கட்டுவதோ சம்பந்தமாக எந்த விஷயங்களும் இல்லை அப்படின்றத வந்து சொல்லியிருந்தார். ஆனால் இவர்கள் காணியுடைய உரிமையாளர்கள் பகிரங்கமான அழைப்பு விட்டிருக்கிறாங்க. இப்போ இவர்களோடு யார் அரசாங்க அதிபரோடு இது சம்பந்தமாக கதைக்கப்பட்டிருக்கிறது. அரசாங்க அதிபர் நான்கு கட்டங்களாக காணிகளை தருவதாக சொல்லியிருக்கிறார். இந்த நான்கு கட்டங்களாக காணிகள் தருகின்ற பொழுது இது சம்பந்தமாக நாங்கள் தொடர்ச்சியாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொல்கின்ற கருத்தோடு தான் நாங்கள் ஒத்து போனோம். நான் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் நீங்கள் என்னோடு பயணிக்கிறவர்களுக்கு தெரியும், அவர் சொல்கின்ற கா அந்த விஷயத்தை வந்து நான் ஒத்து போகிறேன். இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட நபர்கள் சொல்லியிருக்காங்க, மூன்று பேருடைய காணியில் வந்து பிடிபட போகுதுன்னு சொல்லி எட்டு பரப்பு காணி விகாரைக்காக பிடிபட போகிறது அப்படின்னு சொல்லப்படுறது. எட்டு பரப்பு காணி மூன்று பேரில் போ போகுதுன்னு சொன்னால் ஒரு ஆளுக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டு முக்கால் பரப்புக்கு கொஞ்சம் கூட வரும். அந்த அளவுக்கு தான் போகுது. மீதி காணிகள் எல்லாருக்குமே காணிகள் கிட்டத்தட்ட பதினெட்டு பேருடைய காணிகளும் வருகிறது. ஆனால் இந்த மூன்று நபருடைய காணிகளில் கொஞ்சம் கொஞ்சம் காணிகள் வந்து அதுக்குள்ளே போகுது. அதில் வந்து சொல்லப்பட்டது என்ன சொன்னால், ஒரு அம்மா ஒரு ஆள் இடியப்பம் வித்தோ தோசை விற்று காணி வாங்கினார் அப்படின்ற அந்த பெண்மணியோட காணியும் வந்து அதுக்குள்ளே போகிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. இந்த விஷயங்கள் இப்படி இருக்கின்ற பொழுது இந்த காணியினுடைய உரிமையாளர்கள் உண்மையில் அங்கே இருக்கிறார்களா அப்படின்னு சொன்னால் அது வந்து இல்லை. ஒரு சிலரை தவிர மீதி எல்லாருமே வெளிநாடுகள்லையும் கொழும்புலையும் அங்கேயும் இங்கேயும் இருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த காணி உறுதி சம்பந்தமான பிரச்சனைகள் பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இதுவரைக்கும் உண்மையான உறுதிகள் இருக்குன்னு சொல்லி அவர்கள் சொல்கிறார்கள். சரி, உறுதி இருக்கின்ற பட்சத்தில் வந்து அதை வழக்கு தாக்கல் செய்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அது ஒரு பேசு பொருளாக பேசப்பட்டது. இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது இப்பொழுது வந்து இந்த தீர்வு இறுதி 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 கட்டத்தை நோக்கி நகர்கிறது. இந்த தையிட்டி காணி பிரச்சனை, இதை வைத்து அரசியல் நடத்துகின்ற அரசியல்வாதிகளுக்கு இனி வருகின்ற காலங்களில் அரசியல் நடத்த முடியாது அப்படின்ற ஒரு பிரச்சனை. மக்கள் இப்பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே நியாயம் இருக்கிறதா, எங்கே சரி இருக்கிறது, எங்கே பிழை இருக்கிறது, இதை வைத்து அரசியலாக்க முடியாது. நிறைய பேருடைய அழுத்தங்கள் அந்த காணிக்காரருக்கு இருக்கும். அவைகள் எல்லாவற்றின் அடிப்படையில் தான் அவர்கள் ஒரு முடிவுக்கு வந்திருப்பார்கள். போகிற கொஞ்சம் காணி போனாலும் மீதி காணியை பிடிப்போம் அப்படின்ற அளவில் அவர்கள் முடிவுக்கு வந்திருக்கார்கள். இதில் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், நான் இதுக்கு முதல் பகிர்ந்த வீடியோவிலையும் பகிர்ந்திருந்தேன். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய இந்த தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்ற இவர்களுக்கான ஒரு பேரிடியாக அல்லது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுடைய முயற்சியாக இந்த விஷயம் இப்போ பார்க்கப்படுறது. சமூக ஊடகங்களில் இது பேசப்படுகிறது. உண்மையை ஏற்றுக்கொள்றதுக்கு எல்லாருக்குமே மனம் வருவதில்லை. பலர் வந்து ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் உள்ளூராக ஏற்றுக்கொள்வார்கள். வெளித்தோற்றத்துக்கு வந்து அந்தந்த கட்சிகளுக்காக தங்களுடைய கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கின்ற விஷயமும் காணக்கூடியதாக இருக்குது. இதில் அண்மையில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இந்த பௌத்த சாசன அமைச்சரை அல்ல பௌத்த சாசன செயலாளர், அது மட்டும் இல்லாமல் அந்த பீடாதிபதி இவர்களை சந்தித்து இது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் பேசுகின்ற பொழுது சொன்ன விஷயம் இது சம்பந்தமாக எங்களுக்கு இதுவரைக்கும் தெரியாது, அப்படி பொதுமக்களுடைய காணிகளாக இருந்தால் அது விடுவிக்கப்படத்தானே வேணும், இது சம்பந்தமாக எங்களுக்கு யாருமே சொல்லவில்லை அப்படின்னு சொல்லி எல்லாம் சொன்னதாக டாக்டர் ராமநாதன் அவருடைய பகிர்வுகள் ஏற்கனவே நாங்கள் இது சம்பந்தமாக நிறைய விஷயம் பகிர்ந்திருக்கிறோம். ஆனால் இப்போ அதுக்கப்புறமாக வந்து பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு இடம்பெற்ற டிசிசி கூட்டம் டிசிசி கூட்டம் அல்ல ஊடக ஊடகங்களுக்கான சந்திப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை வம்புக்கிழுக்கின்ற கூட்டமாக இருந்தது. அது சம்பந்தமாக நான் ஏற்கனவே நான் அது சம்பந்தமாக பூர்ணமான விளக்கம் தந்திருக்கிறேன். ஆக மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களை பொறுத்தவரையில் தங்களுடைய காணிகள் மட்டும், அதாவது இவனை எப்படி எப்படின்னு சொன்னாலும் கேவலப்படுத்தினாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, எங்களுக்கு எங்களுடைய காணிகள் வந்தால் போதும் அப்படின்றதில் மட்டுமே இந்த தையிட்டி காணி உரிமையாளர்கள் குறிப்பாக குறி வச்சு கொண்டிருந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். காணிகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன, அதுக்கான உறுதிகள் அது எல்லாமே சரியான வகையில் கொடுக்கப்பட்டிருந்தால் அரசாங்கத்தினால் அது சரியான வகையில் அது மேற்பார்வை செய்யப்பட்டு அல்லது உண்மையான உறுதிகள் இருக்கிறதா அல்லது வந்து தாய் உறுதி, தோம்புறுதி, அடுத்தடுத்த உறுதிகள் எல்லாம் சரியான வகையில் இருக்கிறதான்னு சொல்லி பரிசோதனை செய்யப்பட்டு அதுக்கேற்ற வகையில் காணிகள் நான்கு கட்டங்களாக விடுவிக்கப்பட போவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நான்கு கட்டங்களாக என்று சொன்னால் அவர்கள் உடனடியாகவே ஒரு கட்டம் முதல் முதல் கட்டமாக காணியை விடுவிப்பதாக சொல்லியிருக்காருன்னு சொல்லப்பட்டது. இந்த கட்டங்கள் இவ்வளவு முயற்சிகள் எடுத்தாலும் நீங்கள் யார் குத்தி முறிஞ்சாலும் அரசியல் பயணத்தில் அரசியல் நோக்கத்துக்காக கொண்டு செல்லப்பட்ட இந்த தையிட்டி விகாரை பிரச்சனை மூன்று வருடங்களுக்கு மேலாக இதுக்கான போராட்டம் இது முடிவுக்கு வருகிறது அப்படின்ற பொழுது சந்தோஷமான ஒரு விஷயமாக இருந்தாலும் இதுக்கு பின்னாடி யார் உழைத்தார்கள், இதுக்கு பின்னாடி உண்மை என்ன அப்படின்னு சொல்லி மனச்சாட்சி உள்ள தமிழர்களாக இருந்தால் அல்லது நீங்கள் சொ நான் எல்லாருமே சொல்வது போல சோறுக்குள்ள சோத்துக்கு உப்பு போட்டு சாப்பிடுபவர்களாக இருந்தால் உங்களுக்கு தெரியும் இதுக்கு யார் ப கஷ்டப்பட்டார்கள், யார் போராடினார்கள், உண்மையிலே நடந்தது என்ன, யார் இந்த பிரச்சனை சம்பந்தமாக மேல்மட்டம் வரைக்கும் கொண்டு போய் சேர்த்தார்கள் அப்படின்ற அத்தனை விஷயங்களும் ஓரளவுக்கு எல்லாருக்குமே புரியும். புரியாமல் நீங்கள் நடிப்பவர்களாக இருந்தால் நீங்கள் வந்து மற்றவர்களுக்கு வந்து நல்லது செய்பவர்களுக்கு சாப்பாட்டுக்குள்ள விஷம் வச்சு கொடுப்பவர்களாகத்தான் நீங்கள் இருப்பீங்க அப்படின்றதான் என்னுடைய கருத்து. உங்களுக்கு எவன் ஒருத்தன் நல்லது செய்கிறானோ அவன்கிட்ட சாப்பாட்டுக்கு விஷத்தை வச்சு அவனை கொள்பவர்களாகத்தான் நீங்கள் இருப்பீங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அந்த அளவுக்கான ஒரு போராட்ட பயணத்தை, நீண்ட மூன்று வருஷ போராட்ட பயணத்தை அல்லது மூன்று வருஷத்துக்கு மேற்பட்ட போராட்ட பயணத்தை முடிவுக்கு வந்திருக்கிறது. காணி உரிமையாளர்கள் இப்பொழுது தங்களுடைய காணிகளை தாங்கள் ஏற்றுக்கொள்வதாக சொல்லியிருக்கிறார்கள். இப்போ ஒரு பார்த்தீங்கன்னா சொன்ன எட்டு பிறப்பு காணி எட்டு பிறப்பு காணியை வச்சுக்கொண்டு மூன்று வருஷ போராட்டம். இதில் வந்து எவ்வளோ அடி, எவ்வளோ வழக்குகள், போலீசார் மீது போலீசார் வந்து தடியடி பிரயோகம், அவர்கள் மீதான போலீசாரினுடைய வழக்கு தாக்கல்கள் இப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் மன உளைச்சல், நேர விரயம், அது தங்களுடைய தனிப்பட்ட தேவைகளை விட்டுட்டு இங்கே வந்து இந்த வெயிலுக்கே மழைக்கே கிடந்து கத்துறது, பிள்ளைகள், அதனுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம், இப்படி நிறைய ஒரு பிரச்சனையை இந்த பதினெட்டு குடும்பங்கள் அனுபவிச்சிருக்கலாம். அவர்களோடு சேர்ந்து பயணிக்கின்ற இந்த மக்கள் அல்லது வந்து அவர்களுக்கு ஆதரவாக கொடுப்பவர்களும் அனுபவிச்சிருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் இது அரசியல் ரீதியாக இருந்தாலும் அதை தாண்டி என்னை பொறுத்தவரையில் நான் அப்படி தான் பார்க்குறேன். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் டாக்டருமாகிய ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் எடுத்த முயற்சியினுடைய பயன்தான் இது அப்படின்றதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. நிறைய சமூக ஊடகங்களில், வலையொலிகளில் நிறைய பேர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுடைய முயற்சி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேசுகிறாங்க. ஆனால் நான் தொடர்ச்சியாக ரெண்டு மூணு வீடியோக்கள் சொல்லி கொண்டு வருவதுதான், இந்த விகாரியை வைத்து அரசியல் செய்ய நினைப்பவர்களுடைய கட்சிகள், அது அவர்களோடு உடன் பயணிப்பவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை கேவலப்படுத்த வேண்டும் என்பதை குறிக்கோளாக இருக்கிறது. இதில் இன்னும் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா சொன்னால், நேற்றைக்கு அவர்கள் ஊடக மையத்தில் போயிட்டு ஊடக மையத்தில் சொன்ன விஷயங்களெல்லாம் பார்க்கின்ற பொழுது அவர்கள் காணிகளை பெற்றுக்கொள்வதற்கான முயற்சியில் வந்து அவர்கள் எந்த ஒரு கருத்தையும் ப பகிரவில்லை. அவர்கள் பகிர்ந்த கருத்துக்கள் அத்தனையுமே வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிரான கருத்துக்கள். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை இந்த காணி பிரச்சனை தலை போடாதே அப்படின்னு சொல்லி சொன்ன விஷயங்கள் எல்லாமே நாங்கள் காணக்கூடிய அந்த சமூக ஊடகங்களில் காணக்கூடிய அந்த அவ்வளவுக்கு தங்களுடைய மனதில் இருக்கின்ற கட்சி ரீதியான அரசியல் ரீதியான துரோகத்தை அல்லது வந்து விரோதத்தை கக்கியதை வந்து நாங்கள் காணக்கூடிய இருந்தது. எப்படியா இருந்தாலும் யார் அரசி குத்தினாலும் மக்களுக்கு நல்லதே நடந்தால் சரி அப்படின்ற குறிக்கோளோடு பயணிக்கின்றவர்கள் இருக்கிறார்கள். இதில் ஆளுங்கட்சி வரல, எதிர்கட்சி வரல, தமிழ் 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 கட்சி, தமிழ் தேசியம் பேசுகிற கட்சி, பாராளுமன்ற உறுப்பினர்கள் வரல, அப்படி நிறைய விஷயங்கள் பின்னாடி இருந்தாலும் என்னை பொறுத்தவரை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் எடுத்த முயற்சி வெற்றி அளிக்கிறது அப்படி என்று நான் நினைக்கிறேன். அவருடைய முயற்சியில் இந்த அளவுக்கு நடந்திருக்கிறது. அதை தான் அவரும் சொல்லியிருக்கார். தான் வந்து உண்மையாக தமிழனுக்காக போராடி இருக்கிறேன், தான் தன்னுடைய கட்சியில் இருக்கின்ற உறுப்பினர்கள் யாருக்கும் தெரியாமல் தான் இந்த முயற்சியில் போனார், தன்னுடைய முயற்சியை வெற்றி அளித்திருக்கிறது, தான் வென்று கனகாலம் அப்படின்னு சொல்லி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவும் சொல்லியிருக்கிறாரு. ஆக இந்த சம்பவம் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை எதிர்பார்க்கிறேன். எழுதி அனுப்புங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் இந்த வீடியோவில் சந்திக்கிறேன்.